ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
பரமசிவம்.
பரமசிவம். நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கோழி வியாபாரம் தான்.
என்ன கோழிங்க இது?
இது Kadaknath இருக்குது, பேன்சி இருக்குது, கிரிராஜா இருக்குது, வான் கோழி, கின்னி கோழி, வாத்து, இந்த எல்லா ஐட்டமும் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம்.
ஆ ஆ ஓ, எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க?
தருமபுரி, தருமபுரி பெண்ணாகரம் ஏரியா.
தருமபுரி. ஓ, இப்போ இந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆ,
இது என்ன கோழிங்க ஐயா?
இது வந்து வெள்ளை வந்து பேன்சி கோழிங்க.
ஆ,
அது வந்து கருப்பாக இருக்கிறது Kadaknath கோழி.
அது இது வந்து ஃபேன்சி கோழிங்களா?
ஆமாம், இது பேன்சி கோழி வெள்ளையாக இருக்கிறது, காலெல்லாம் முடி வருங்க பஸ் பஸ்ஸுன்னு.
ஆ, ஓ ஆமாம், காலில் முடி இருக்கு.
அது கருப்பாக இருக்கிறது வந்து Kadaknath கோழின்னு சொல்லுவாங்க, கருங்கோழி Kadaknath கோழி அது.
ஓ,
அது கிரிராஜா கோழிங்க.
எதுங்க இது?
அது கிரிராஜா கோழி.
ஆ, இது வந்து கிரிராஜா கோழி.
ஆமாம், எப்போ மட்டும் வச்சுட்டே இருக்கும், நல்லா சைஸ் பெருசாக வருங்க.
ஓ ஓ ஓ ஓ இதெல்லாம் எப்படிங்க, கறி கோழிங்களா எப்படிங்க ஐயா?
கறி கோ கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம மொட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, முட்டைக்கு யூஸ் பண்ணுங்க.
இது வந்து எப்போ மொட்டை வச்சுட்டே இருக்கும்.
ஆ, அது என்ன கோழி சொன்னீங்க? கிரிராஜாங்களா?
கிரிராஜா.
ஓ, சைஸ் இது இது
அது வந்து பொட்டை கோழி வந்து ஒரு மூணுக்கு மூன்றரை கிலோ சைஸ் வருங்க.
சரிங்க ஐயா.
சேவல் வந்து நாலுலேருந்து நாலரை கிலோ வரைக்கும் வரும்.
ஆ
இந்த Kadaknath வந்து ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வரும் சைஸு.
ஆ ஆ
இந்த பேன்சி ஐட்டம் வந்து முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் தான் வரும். அழகுக்காக தான் இதை வளர்த்துறது.
ஓ ஓ, கறிக்கு யூஸ் ஆகுங்களா?
இது ஒன்றும் பெருசாக ஆகாதுங்க. கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நான் அழகுக்கு வளர்த்தலாம். இது செல்ல பிரியாணி மாதிரி.
ஓ ஓ, சைஸ் வந்து இந்த இதே சைஸ் தான் இருக்குங்களா இந்த கோழியெல்லாம்?
இல்லை ஒன்றும் பெருசாகும். இது ஒரு மாதத்துக்கு குஞ்சுங்க, ஒரு மாதத்துக்கு குஞ்சு இது.
ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் இவ்வளோ பெருசாக இருக்கு இல்லைங்களா? ஓ, தீவனங்கள்லாம் என்ன போடலாங்க ஐயா?
இது இன்னும் பெருசாகும். தீவனம் வந்து பண்ணையில் இருக்க வரைக்கும் கோழி தீவனம் போட்டு வளர்க்குறாங்க.
ஆ,
நம்மக்கிட்ட வந்து நாட்டு அரிசி, கோதுமை, மக்காச்சோளம் எதுனாலையும் போட்டு வளர்த்துக்கலாம்.
ஓ ஓ,
வீட்டான நார்மல் தீவனம் போட்டால் போதும்.
நார்மல் தீவனம். இப்போ நீங்கள் என்ன தீவனம் இதுக்கு போட்டிருக்கீங்க?
இது கோழி தீவனம் இது.
இது கோழி தீவனங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டு கொடுக்குறீங்கய்யா நீங்கள்?
இது வந்து பேன் சைட்டு வந்து ஜோடி நானூறுரூவாய்க்கு தரேங்க.
ஜோடி நானூறுரூவா.
ஆமாம், ஒரு பீஸு ஒரு பீஸு இரநூறுவா, ஜோடி நானூறுரூவாய்க்கு.
ஆ
Kadaknath வந்து ஜோடி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு, முந்நூறுரூவாய்க்கு தருவோங்க, முந்நூற்றம்பதுக்கு தருவோங்க.
ஆ ஓ,
இது வந்து இரநூத்தி இருபது ரூபா ஜோடி கிரிராஜா.
அதாவது கிரிராஜா வந்து இரநூத்தி இருபது.
ம், ஒரு பீஸு வந்து நூற்றி பத்து ரூபா.
ஓ, நூற்றி பத்து. ஓகே. இப்போ வியாபாரம்லாம் நல்லா போகுதுங்களா ஐயா?
இதோ சீசனை பொறுத்த மாதிரி தான்.
ஆ, குழந்தைங்க விரும்பி வாங்குறாங்களா இல்லை பெரியவங்க விரும்பி வாங்குறாங்களா?
இது பெரியவங்க விரும்பி வாங்குவாங்க, குழந்தைங்களும் வாங்குவாங்க. இது வந்து இந்த பேன் ஐட்டமெல்லாம் குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்க வளர்க்குறக்காக.
ஓ, வளர்க்குறதுக்காக. ஓ ஓ ஓ
இது பெரியவங்க தான் அதிகமாக. இந்த சின்ன குஞ்சு தான் குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்க. இந்த கலர் குஞ்சு அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ
அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்குது, செத்து போகிறேன். இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ, ஆ, ஐயா நீங்கள் நிறைய தகவல் சொன்னீங்க.
ஆ
ஆ, இந்த கிரிராஜா இந்த இந்த கோழியெல்லாம் சொன்னீங்களேங்க, இது வந்து வாங்கி நம்ம ஒரு பண்ணை மாதிரி வச்சு நல்லா வியாபாரம் பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாம். நல்ல பாதுகாப்பு, நம்ம நல்லா பாதுகாப்பு பண்ணி வளர்க்கணும். வாங்குறது பெருசு இல்லை.
ஆ,
அது நல்லா அது எந்த சீக்கு வராமல் பார்த்து அந்த நேரத்தில் மெடிசன் கொடுக்கணும். பார்த்து வளர்த்தா நல்ல லாபம் தான்.
நல்ல லாபம் தான்.
ம்
அதாவது ஒரு தொய்வடையக்கூடிய தொழிலெல்லாம் கிடையாது இது.
இது இல்லை நஷ்டம் ஆகிற தொழில் கிடையாது, லாபம் தான் வரும்.
ஆ,
நல்லா உழைக்கணும்.
உழைக்கணும்.
ஆமாம்.
ஓகே. நீங்கள் எங்கெங்க கடை போட்டிருப்பீங்க?
நாங்கள் வந்து தருமபுரி சொந்த ஊர், சொந்த தருமபுரி பக்கம் பெண்ணாகரங்க.
சரிங்க. ஆ
அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே ஊர் ஊராக சுற்றி விற்குவோம். ஏதோ ஒரு இடத்துல கடை போட்டு இந்த மாதிரி கடை மாதிரி போடுவோம். மத்தியானம் வரைக்கும் சுற்றுவோம்.
ஆ
மத்தியானத்துக்கு மேலே ஏதோ ஒரு இடத்து மாதிரி ஒரு இடத்துல போட்டு கடை போட்டு சாயந்தரம் வரைக்கும் வியாபாரம் பண்ணிட்டு அப்புறம் ஏதோ ஒரு பக்கம் போய் படுத்துக்குவோம்.
ஓ, பரவாயில்லைங்களா ஐயா? ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு போகுங்க?
இது சொல்ல முடியாது, வியாபாரத்தில் சொல்ல முடியாது. ஆயிரமும் கிடைக்கும், ஐநூறும் கிடைக்கும், மிச்சமாகவும் கிடைக்கும்.
ஆ ஓ, நல்லபடியாக போகும்.
ஆ கூலிக்கு பஞ்சம் இல்லை.
இல்லை, அதாவது இல்லைங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ம் கூலி கணக்கு இருக்குது அன்றைக்கும் டெய்லி.
ஐயா உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
சொல்ல முடியுங்களா?
ஆ தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அறுபது.
சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஓகே. யாராவது எங்களுக்கு பல்காக வேணும்னு சொல்லி காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
எவ்வளோ வேணாலும் நான் கொண்டு வந்து தரேன்.
கொடுத்துருவீங்க.
ஆ.
ஓகே, மிக்க நன்றிங்க ஐயா.